கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மனிதன் கர்த்தர் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து வாழுகிற பொழுது அந்த மனிதனுக்கு விரோதமாக சத்ருவானவன் மிகவுமே சோதனைகளை கொண்டு வருவான். எதற்காக? ஆண்டவர் மீது இருக்கிற நம்பிக்கையை குலைப்பதற்காக, ஆண்டவருடைய வழிகளை பின்பற்றாமல் இந்த உலகத்துக்கு பின்னாக போகும்படிக்கு பின்மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காக பல விதமான இடர்பாடுகளை சத்ருவானவன் கொண்டு வருவான் இல்லையா? அந்த சத்ருவானவன் யார் மூலமாக கொண்டு வருவான்? நம்ம கூட இருக்கிறவர்கள் மூலம், நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் மூலம், ஏதோ ஒரு நபர் மூலம் நமக்கு ஒரு பிரச்சனைகளையோ ஒரு பாடுகளையோ ஒரு நெருக்கத்தையோ ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஜெபிக்க விடாம, கர்த்தரை தேட விடாம, உண்மையாய் அவர் சமூகத்துக்கு போக விடாம பல விதமான தடைகளை கொண்டு வருவான். ஆனால் வேதம் ஒரு காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, என்ன தெரியுமா? சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறவர் என்று, தப்புவிப்பீர் என்று அவ்விடத்திலே பக்தன் சொல்லுகிறதை பார்க்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, நீங்க தேவனை சார்ந்து வாழுகிற மனிதனாக இருந்தால் சோதனை நிச்சயமாக வரும், பாடுகள் அநேகம் வரும், நெருக்கங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவைகள் என்ன பண்ணாது? உங்களை மேற்கொள்ளாது, உங்களை அழித்து விடாது. என்னதான் சத்துரு உங்களை நிர்மூலமாக்க வேண்டும், உங்களை உடைக்க வேண்டும், உங்களை இல்லாமற் போக பண்ண வேண்டும், உங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு செங்கடலை போல, எரிகோவின் மதலை போல எழும்பி வந்தாலும் அவங்க திட்டங்கள் தான் உடைக்கப்படுமே தவிர உங்கள் மீது தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை அவங்களால என்ன பண்ண முடியாது? உடைக்க முடியாது. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, மொர்தெகாய், எஸ்தர் இவங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க உண்மையா வாழ்ந்தவங்க, யாரையுமே சதிக்கணும்னோ அழிவுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு நினைச்சவங்க கிடையாது. யூத குலத்தை பாதுகாக்கணும், தேவனுக்கு பயந்து வாழணும், இதுதான் இவங்களுடைய வாழ்வின் செயல்பாடுகள். ஆனா இவங்களை தாழ்த்தி இவங்களுடைய வாழ்க்கையை அழித்து மேல போகணும்னு நினைச்ச சத்துரு துஷ்டன் யார்? ஆமான் இல்லையா? அவங்க ஆமான நேரே எதிர்த்து நிற்கல. நீங்க நன்கு கவனிக்கணும், மொர்தெகாயும் எஸ்தரும் ஆமான ஸ்ட்ரைட்டா எதிர்த்து நிக்கல, எதிர்த்து பேச போகல, வாது சண்டையிட எதுவுமே போகல. அவங்க யாரை நோக்கி முறையிடுறாங்க அந்த நெருக்கத்துல?
ஆண்டவரை நோக்கி உபவாசத்தோடு கூட அவர் சமூகத்துல தான் புலம்புறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது? ஆண்டவரிடம் அவங்களுடைய அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்ததுனால அந்த துஷ்டன் அழிந்து போனான் இல்லையா, நிர்மூலமாகி போனான். அந்த துஷ்டனுக்கு முன்பதாக மொர்தெகாயினுடைய தலையும் எஸ்தருடைய தலையும் தான் உயர்த்தப்பட்டது. இந்த கொடுமையான மனுஷன் துஷ்டன் என்ன பண்ணப்பட்டான்? நிர்மூலமாக்கப்பட்டான். அதுதான் கர்த்தர். நீங்க ஒரு ரகசியத்தை உணர்ந்து கொள்ளணும்னா, உங்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்று சொல்லியும் சத்துருக்களாகிய பல மனிதர்கள் எதிராக எழும்பி எவ்வளவுதான் போர் செய்தாலும் நீங்க அங்க போர் செய்ய போகக்கூடாது, நீங்க வாதாட போகக்கூடாது, நீங்க சண்டையிட போகக்கூடாது. நீங்க அமைதியா செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையா ஜெபிக்கணும், அவருடைய வழிகளின்படி வாழணும். எந்த சூழ்நிலையிலும் பரிசுத்தத்தையும் கர்த்தர் மீது இருக்கிற நம்பிக்கையும் நீங்க விட்டு கொடுக்காம ஆணித்தரமா அவரை மட்டும் புடிச்சிட்டு நியாயத்தை நீங்க செய்யுங்க அப்பான்னு நீங்க விட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஏன்னா அதே அதிகாரத்துல நீங்க ஒரு வசனம் இருக்கு பாருங்க, நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே, அவர் எனக்காய் பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர் என்று சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி ஏழாவது வசனத்துல பார்க்க முடியும். பக்தனை தான் சொல்றாரு, நான் ஆண்டவருடைய வழியில நடக்கும் பொழுது, ஆண்டவருடைய வெளிச்சத்துல வாழும் பொழுது எனக்கு எதிராக வழிகிற வருகிறவங்களை அவர் பார்த்து கொள்வார், அவர் பழிக்கு பழி வாங்கி அவரே நீதி செய்வார் என்று பதில் சொல்லுகின்றார். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, புதிய ஏற்பாட்டுல யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துல அங்கே விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட ஒரு மகளை அழைத்துட்டு வராங்க இல்லையா கொஞ்சம் பேரு. அப்போ அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நான் தாங்கள் நல்லவர்கள் என்றும் அவள் ஒருவள் மட்டுமே கெட்டவள் என்று ஒரு பார்வையில வந்து நிற்கிறாங்க. அப்ப அவளை கீழ்ப்படுத்தணும், அவளை அழிக்கணும், கொல்லணும், இதுதான் அவங்களுடைய முடிவு. மோசே நியாயப்பிரமாணத்துல எழுதி இருக்கு. சோ இவளை கல்லு தூக்கி போட்டு கொன்று விடலாம் நினைச்சிட்டு சுற்றிலும் நிற்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்து அமைதி அந்த இடத்துல அதை அழகா அந்த இடத்துல டேக்கிள் பண்ணி அவளை காப்பாத்துறாரு பாருங்க. யுத்தத்துக்கு போகல, சண்டைக்கு போகல, நான் அந்த இடத்துல நான் இல்லை நல்லவளா வாழுவேன்னு அவளும் சண்டையிட போகல, அமைதியா நிக்கிறா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அமைதியா ஒரு வார்த்தை தான் சொல்றாரு இல்லையா? இதுல நீங்க யாராவது தப்பே பண்ணலைன்னா கல்லை தூக்கி வீசுங்க ஃபர்ஸ்ட்னு சொன்னா அப்புறம் ஒருவராலையுமே தான் நல்லவன் என்று காண்பித்து கொள்ள முடியாம தலை குனிந்து திரும்பி போயிட்டாங்க. அந்த இடத்துல அவள் காப்பாற்றப்பட்டால் அவளுக்கு மறுவாழ்வும் கொடுக்கப்பட்டது. இதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது வைத்திருக்கிற அன்பு. அது மாறாத அன்பு, நம்மை அழிப்பதற்கான அன்பல்ல, நம்மை அலங்கரிப்பதற்கான அன்பு. ஆகையினால் இன்றைக்கு நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியம், வாழ்க்கையில துஷ்டர்கள் பலவிதமான போராட்டங்களை கொண்டு வரலாம், கொடூரமான செயல்கள்ல உங்களை நடத்துவதற்காக முயற்சிக்கலாம், உங்களை அழிக்க வேண்டும், உங்களை உடைக்க வேண்டும், உங்களுடைய எல்லா காரியங்களையும் சிதைக்க வேண்டும் என்று படையோட எழும்பி வரலாம். எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஏன்னா மனுஷனுடைய திட்டத்தை அவமாக்க கர்த்தரால முடியும், ஆனா கர்த்தருடைய திட்டத்தை அவமாக்க எந்த மனுஷனாலையும் முடியாது என்பதனை திட்டவட்டமாக உங்க மனதுல நீங்க எப்பொழுதுமே வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் கர்த்தர் செய்ய நினைத்ததை தடுப்பவன் யார் என்று அவர் கேட்டிருக்கிறார் இல்லையா? அன்பு ஜனமே, அவர் உங்க வாழ்க்கையில ஒன்றை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருந்தால் அதை எந்த மனுஷனாலையுமே மாற்ற முடியாது. அதற்கு நீங்க மட்டும் மாறாம கர்த்தருக்குள்ள இருந்தீங்கன்னா உங்கள் மீது அவர் வைத்திருக்கிற திட்டமும் மாறாமல் நடக்கும். மனுஷனை பார்க்கிலும் அவர் பெரியவர். ஆகையினால் எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்து பயப்படாம கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்கள் தலையை நிமிர செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்நாட்களிலே உண்மையாய் வாழுகிற நீதிமானுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரே கதி என்று நம்பி நிற்கிற அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் வருகிற போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அநேக இடறல்கள், அநேக பாடுகள், அநேக நெருக்கங்கள். அந்த நிலையிலும் உம்மை நம்பி நிற்கிற பிள்ளைகளை நீர் கைவிடாம சத்துருக்கள் வெள்ளம் போல் எழும்பி வந்தாலும் கர்த்தர் எதிராக நின்று யுத்தம் செய்தும் ஜனங்களை காப்பாற்றுகிறவர், கைவிடாமல் கரை சேர்க்கிற தெய்வமாக இருக்கிறீர். ஆகையினால் அப்ப இந்த வேளையில இதே சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் துணை நின்று எதிரான யோசனைகளை அதமாக்கி உம் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே யாவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.